உத்தரப்பிரதேசம் கும்பமேளால கூடின சாமியார்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள இந்தியாவை என்னவா மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு நாலு தீர்மானங்களை முன்மொழிஞ்சு அதுக்காக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வகுத்திருக்காங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் ஆர் எஸ் எஸ் அமைப்பு அடுத்த இருபத்தஞ்சு ஆண்டுகள் செயல்பட போகுது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. கும்பமேளா குறித்து பல செய்திகள் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஏன் இந்த நாலு தீர்மானங்களும் ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவும் காவி சாமியார்களுடைய சபதம் குறித்தும் ஏன் வெளியவே வரல? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் என்ன? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா இந்து கோயில்களையும் ஒரே கொடைக்கின் கீழே கொண்டு வந்து, அதாவது சன்சத் போர்டு அப்படிங்கிற ஒரு போர்டை உருவாக்கி அந்த போர்டினூடாக அதனுடைய செயல் திட்டத்தினூடாக இவங்க அடுத்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு இந்த நாலு முக்கியமான விஷயங்களை நடைமுறைப்படுத்த போறாங்க. இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில்களையும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன நடக்கணும் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்துல காசியிலிருந்து சில உத்தரவுகள் வரும். அந்த உத்தரவுகள் என்னென்ன, அந்த உத்தரவை கொடுக்க போறது யாரு, இவங்களுடைய ஒட்டுமொத்த வேலை திட்டம் என்ன, இது இந்தியாவை எவ்வளவு பெரிய மோசமான அழிவு பாதை கொண்டு போய் நிறுத்த போகுது. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. உத்தரப்பிரதேசத்துல வந்து கும்பமேளா நடந்துட்டு இருக்கு. இந்த கும்பமேளா குறித்து ரெண்டு விதமான செய்திகள் பரவிட்டு இருக்கு. ஒன்னு, கோடிக்கணக்கான மக்கள் அந்த கும்பமேளாக்கு போயிருக்காங்க, ஐம்பது கோடி போயிருக்காங்க. ஏன் நம்ம அண்ணாமலை சொல்றாரு எழுபது கோடி மக்கள் போயிருக்காங்க அப்படின்னு எல்லாம் ஒரு கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. கும்பமேளா மிகப்பெரிய புனிதமான விஷயம், எல்லாரும் அங்க வரணும், எல்லாரும் அங்க புனித நீராடணும், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான விஷயம்னு திரும்ப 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 இந்துத்துவா ஆர் எஸ் எஸ் பாஜக காரங்க விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பேச்சை கேட்டு கும்பமேளாவுக்கு போறதுக்காக குறிப்பாக மத்திய இந்தியாவிலிருந்து வட இந்தியாவிலிருந்து போறக்கூடிய ட்ரெயின்ல எல்லாத்துலயும் மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டு மக்கள் கண்ணாடியை உடைச்சிட்டு உள்ள குதிக்கிறதும், உள்ள மிகப்பெரிய அடிதடி நடக்கிறதும், நெரிசல்ல டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்ல சாகிறதும், இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப கேவலமான விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கும்பமேளால போய் குளிக்கிறாங்க இல்லையா பெண்கள், உடை மாத்துறாங்க இல்லையா, இது எல்லாத்தையும் புகைப்படமாகவும் வீடியோவாகவும் எடுத்து வாட்ஸ்அப் குழுவிலையும் டெலிகிராம் குரூப்லையும் அனுப்பிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சங்கி குழு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக கும்பமேளா அப்படிங்கிற பேர்ல ஒரு பக்கம் மக்கள் நெரிசல்ல செத்துக்கிட்டு இருக்காங்க, மக்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்த வேலையை ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சங்கிகள் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஆர் எஸ் எஸ் தலைமையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கோயில்களுடைய சாமியார்களும் மடங்களுடைய தலைவர்களும், அதாவது துறவிகளும் ஒன்னா சேர்ந்து தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய ஒரு அசம்பிளியை கூட்டியிருக்காங்க. இந்த தர்ம சன்சத் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய சாமியார்கள் நிரம்பிய ஒரு அசம்பிளி. இப்ப நீங்க பாராளுமன்றத்துல நம்ம வந்து மக்களால் ஓட்டு போட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி போய் உட்காருவாங்க. அது மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய கோயில்கள், மடங்கள், இந்த மடம் சாமியார் மடம், இது எல்லாத்துலேருந்து துறவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க தலைவர்கள்லாம் வந்து ஒரு அசம்பிளி மாதிரி, அதுக்கு பேர் வந்து செயின்ட் சாமியார்கள் அசம்பிளி. அந்த சாமியார்களுடைய அசம்பிளி இருக்கு பாத்தீங்களா, அந்த அசம்பிளியில கூடி உட்கார்ந்து சில முடிவுகள் எடுக்கிறாங்க. அந்த முடிவுகள் தான் இந்தியாவுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இந்தியாவை அழிக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கும். பாபர் மசூதி இடிப்புக்கு முன்னாடி குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டெல்லியில ஏப்ரல் ஏழாம் தேதி இதே தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய இந்த குழு, சாமியார் குழு ஒன்னா உட்கார்ந்து வெகு விரைவில் லிபரேட் ராம் டெம்பிள் அப்படின்னாங்க. வெகு விரைவில் ராம கோயிலை வந்து நாங்க வந்து திருப்பி கட்டமைக்க போறோம், அதாவது அங்க இருக்கக்கூடிய பாபர் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோயிலை மீட்டெடுக்க போறோம்னு இந்த தர்ம சன்சத்துல தான் முடிவு செய்யப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் ராமர் கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ இந்த தர்ம சன்சத் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாமியார்களுடைய ஒரு கூட்டமைப்பு. இந்த சாமியார்களுடைய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்த தர்ம சன்சத்துல பிரச்சார் தேவிக் நந்த் தக்கூர் அப்படிங்கக்கூடிய ஒரு சாமியார் என்ன பேசுறாரு அப்படின்னா, Ram Mandir is just a trial, Mathura Kashi still need to be done, only half of the work has been completed அப்படிங்கிறாரு. அதாவது பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினாங்க இல்லையா, அது ஒரு ட்ரைலர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சரே இருக்கு அப்படிங்கிறாரு. அதுல குறிப்பா முதல் டார்கெட்டா மதுரா காசி மாதிரியான இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய மசூதிகளை இடிச்சிட்டு கோயிலை கட்டணும் அப்படிங்கிறத வெளிப்படையாவே பேசுறாரு. பாதி தான் நம்ம வேலை முடிஞ்சிருக்கு, இன்னும் பாதி முடியல, இன்னும் எக்கச்சக்கமான வேலைகள் இருக்கு அப்படின்னு பாராளுமன்றம், அதாவது தர்ம சன்சத்துன்னு சொல்லக்கூடிய சாமியார்கள் பாராளுமன்றத்தில் கூடி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நமக்கு என்ன வேதனையா இருக்கு அப்படின்னா, ஏன்னா மக்கள் ஓட்டு போடுறான், தேர்தல் நடக்குது, தேர்தல் ஆணையம் இருக்கு, அவங்க மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுக்கு ஒரு பார்லிமெண்ட் இருக்கு. நீங்கெல்லாம் யாரு? சாமியார்கள். எல்லாத்தையும் துறந்துட்டேன், வாழ்க்கையை இழந்துட்டேன், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தத்துவம் பேசக்கூடிய உங்களுக்கு கோயில், மடம், நாடு, இனம், கலாச்சாரம், பண்பாடெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு? எல்லாத்தையும் துறந்த, எல்லாத்தையும் கைவிட்ட அப்படின்னு நினைக்கக்கூடிய தத்துவம் தான் தெய்வம் தான் உண்மை நினைக்கக்கூடிய சாமியார்களுக்கு, நாடு எல்லையை விட்டு கடந்து போகக்கூடிய சாமியார்களுக்கு எப்படி ஒரு பர்டிகுலர் கலாச்சாரத்துக்காக இன்னொரு மசூதி இடிப்பீங்க, இன்னொரு மக்களை கொலை பண்ணுவீங்க, இன்னொரு இந்த நாடு புனித நாடு, அந்த நாடு தப்பான நாடு, இந்த மக்கள் நல்ல மக்கள், அந்த மக்கள் தப்பான மக்கள், இப்படியான டிஃபரன்சஸ் எப்படி சாமியார்ட்ட இருக்கும்? தத்துவம் அப்படின்னு ஒருத்தன் பேச ஆரம்பிச்சிட்டா அவன்கிட்ட நாடு, பண்பாடு, கலாச்சாரம் அப்படிங்கிற எல்லை இருக்கக்கூடாது. அந்த எல்லை இருந்தாலே அவன் சாமியார் கிடையாது, அவன் ஃப்ராடுன்னு அர்த்தம். அதனாலதான் இந்த சாமியார்கள்லாம் ஒன்னா உட்காந்து மதுராலையும் காசிலையும் இருக்கக்கூடிய மசூதிக்கு பதிலாக கோயில் கட்டுறதை பத்தி பேசுறாங்க. இவங்க உண்மையான சாமியாரா இருந்தா இதை பேசியிருக்க மாட்டாங்க. அப்போ கும்பமேளா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய புனிதமான விஷயம். மக்கள் எல்லாம் கூடி போய் நீராடுறாங்க, அவங்க பண்ண பாவமெல்லாம் போகும், நமக்கு புனிதம் கிடைக்கும் நினைக்கக்கூடிய அந்த இடத்துல உட்கார்ந்து சாமியார்கள் எல்லாருமே அடுத்த கட்டமா அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு இந்தியாவில எந்த மசூதி இடிக்கலாம், யாரை கொல்லலாம், என்ன பண்ணலாம், இந்தியாவுடைய பேரை எப்படி மாத்தலாம் அப்படின்னு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம்னா இந்தியாவோட பேரை மாத்துறதான். சக்சிஸ் சன்கிருதி உத்தன் நியாஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு குழு. இந்த குழு என்ன பண்றாங்கன்னா, இந்தியா முழுக்க one nation one name Bharat, not India. இந்தியாங்கிற பேர் வேண்டாம், பாரத்துங்கிற பேரை வச்சு நாங்கள் இந்தியா முழுக்க பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு பெரிய திட்டத்தை இந்த கும்பமேளால வகுத்திருக்காங்க. இது அவங்களுடைய ரெண்டாவது அஜெண்டா. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ராம் மந்திருக்கு கட்டின மாதிரியே மதுராவிலையும் காசிலையும் அடுத்தடுத்த மண்டபங்களை கட்டணும் அப்படிங்கிறதுக்கான பிளான். ரெண்டாவது, இந்தியா முழுக்க டிராவல் பண்ணி எப்படி அதானி வந்து பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரத யாத்திரை நடத்தினார், அது மாதிரி ரத யாத்திரை நடத்தி இந்தியா முழுக்க இந்தியா அப்படிங்கிற பேரை மாத்தி நாங்கள் வந்து பாரத்னு வைக்க போறோம் அப்படிங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஹிந்து அப்படிங்கிற பேர் கூட தான் பிரிட்டிஷ்காரன் கொடுத்தது. அந்த இந்துங்கிற பேரை நீக்கிட்டா நீங்க இந்திய மக்களுக்கு என்ன மதத்து பேர் வைப்பீங்க? அப்போ அதுக்கான ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? அப்போ எதுக்காக இந்தியாங்கிற பேரை மாத்துறீங்க, பாரத்னு எதுக்கு மாத்துறீங்க? இது முழுக்க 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 ஒரு திட்டமிட்ட ஆர்எஸ்எஸ் இந்துத்துவாவினுடைய ஒரு சதி வேலை திட்டம். அந்த வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக தான் இந்த கும்பமேளால உட்கார்ந்து இந்த தர்ம சன்சத் அப்படிங்கக்கூடிய பாராளுமன்ற குழு உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அடுத்தது பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று இருக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல, அதை ஒழிக்கணும். அடுத்தது அது மூணாவது டார்கெட். இவங்களுடைய இருபத்தஞ்சு ஆண்டு கால வேலை திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுல மூணாவது டார்கெட் இதுதான். இந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட்னா என்ன அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து ஒரு புது சட்டத்தை ஆட் பண்ணாங்க. அந்த சட்டம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பாக என்னென்ன வழிபாட்டு அமைப்புகள், என்னென்ன கட்டடங்கள் எப்படி எப்படி இருந்துச்சோ அது அப்படியே தான் இருக்கணும், அதுல எந்த ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ஆல்ட்ரேஷன் இன் the sense, அதுல வந்து இந்த சாமி இருந்துச்சு, அந்த சாமி இருந்துச்சு, அது இந்து கோயில், பௌத்த கோயில், சமண கோயில் அப்படின்னு சொல்லி எதையும் கொண்டு வந்து பிரச்சனையாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டத்தினூடாக இந்தியாவில் மதச்சார்பின்மையும் ஒருமைப்பாடும் அனைத்து மக்களும் கூடி வாழக்கூடிய ஒரு அமைதியான இடமாக மாற்ற வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரப்பட்டது. இந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்போ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அது கோயிலாக இருந்துச்சு, இது மசூதியாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அது புத்த கோயிலாக இருந்துச்சு, இப்போ சிவன் கோயிலாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்கு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சமண கோயிலாக இருந்துச்சு, இப்போ இது மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு எந்த கதையும் பேசாதீங்க. முழுக்க முழுக்க சைவ கோயிலாக இருந்துச்சு, இப்போ இங்கே வைணவம் வந்துருச்சு, இது வைணவ கோயிலாக இருக்குது, இது சைவ கோயில் வந்துருச்சு. இது மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் உருவாக்காதீங்க. முழுக்க முழுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி எந்தெந்த கோயிலில் எந்தெந்த சாமி எப்படி எப்படி இருந்துச்சோ அப்படி அப்படியே விட்டுருங்க. அந்த கோயிலை வளப்படுத்துங்க, கட்டுங்க, முன்னேற்றுங்க, அது பிரச்சனை கிடையாது. சாமி சண்டையை போடாதீங்க அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை ஒழிப்பது அவங்களுடைய மூணாவது தீர்மானம். இதுல இன்னொரு விஷயத்தை நீங்க பொருத்தப்பாடா பார்க்கணும் அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் ஒரு அமைப்பு இருக்கு, விஹெச்பி அப்படின்னு ஒரு அமைப்பு, இந்த விஸ்வ இந்து பரிஷத். இந்த அமைப்பு ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க. இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் மசூதிகளுக்கு கீழே இந்து கோயில்கள் இருக்கு, அந்த இந்து கோயில்களை லிபரேட் பண்ண வேணும் அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக நூத்தி எழுபத்தெட்டு மசூதிகள் வந்து ஏற்கனவே இருந்த கோயில்களை இடிச்சு கட்டப்பட்டதுன்னு அவங்க ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்? எந்த ஆதாரமே கிடையாது. இப்போ நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டில் பல கோயில்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சிவன் கோயிலாக இருக்கட்டும், இல்லை வேற முருகன் கோயிலாக இருக்கட்டும், பல கோயில்களில் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே சமண பௌத்த மடங்களோ துறவிகளோ அங்கே வாழ்ந்திருப்பாங்க.
அந்த துறவிகள் வந்து சமண படுகையாக இருக்கும். அங்கே போய் நின்று அங்கே தங்கி இரவுல வாழக்கூடிய இடமா இருந்திருக்கும். சமணர்கள் அங்கிருந்து மதத்தை பரப்பியிருப்பாங்க, போதிச்சிருப்பாங்க. பிற்பாடு அது சிவன் கோயிலாகவும் முருகன் கோயிலாகவும் மாறுது. பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா முஸ்லிம்ஸ்கள் வந்தபோது அதை வந்து மசூதியாக மாற்றப்பட்டிருக்கு. ஒரு படையெடுப்பு நடக்கும்போது அல்லது ஒரு மன்னராட்சியில் ஒரு மன்னர் அவர் ஒரு மதத்துக்கு மாறும்போது நாட்டையே ஒரு மதத்துக்கு மாற்றுவார் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். இது எந்த மன்னராக இருந்தாலும் சரிதான், இயல்பாகவே நடக்கும். அப்படிப்பட்ட சூழல்ல பல்வேறு மன்னராட்சி இந்தியாவில் நடந்திருக்கு, பல்வேறு மதங்கள் வந்திருக்கு, பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கு. இப்போ மௌரிய பேரரசு வந்தாங்க, புத்த பேரரசு முழுக்க முழுக்க புத்த கோயில்களாக இருந்துச்சு இந்தியாவில். பல கோயில்கள் கூட புத்த கோயில்களாக மாற்றப்பட்டிருக்கலாம், அது வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி வேற வேற இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்தாங்க, இஸ்லாமியர் தர்காக்களும் மசூதிகளும் வந்திருக்கலாம். பிரிட்டிஷ்காரங்க வந்தாங்க, சில மசூதிகளையோ கோயில்களோ இருந்த இடத்துல அவங்க சர்ச்சை கூட கட்டியிருக்கலாம். இது ஒருவர் படையெடுத்து வரும்போது இல்லை ஒரு ஆட்சியில் ஒரு மன்னர் எழுந்து வரும்போது அவர் எந்த மதத்துக்கு மாறுறாரோ அது படி மாற்றுவார். ஆனால் இப்போ நடக்கிறது மன்னராட்சி கிடையாது, இப்போ நடக்கிறது மக்களாட்சி. எல்லா மக்களும் சேர்ந்து தான் வாழணும், எல்லா மக்களும் எல்லா மதத்தையும் பின்பற்றணும். இதுதான் நியாயமான ஒரு கருத்து. இந்த கருத்தின் அடிப்படையில் தான் பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. அந்த பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை காலி பண்ணுறதுக்காக இந்தியா முழுக்க நாங்கள் பயணம் பண்ணுவோம், இதை பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை இந்த இந்துத்துவா சன்சத் குழுக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், சனாதன போர்டுன்னு ஒரு போர்டு ஆரம்பிக்க போறாங்களாம். இந்த சனாதன போர்டோட நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இந்து கோயில்களையும் ஒரு கொடையின் கீழ் கொண்டு வர்றது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இப்போ கட்டி முடிக்கப்பட்ட ராமர் கோயில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராமர் கோயிலுக்கு கீழே எல்லா வைணவ கோயில்களையும் கொண்டு வர்றது. ஒரு சில சங்கராச்சாரியாருடைய மடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மடங்களுக்கு கீழே இந்தியாவில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் எல்லாம் கொண்டு வர்றது. இப்படி கோயில்கள், குறிப்பாக பெரிய கோயில்கள், மிகப்பெரிய கப்புராதன வரலாறு கொண்ட கோயில்கள் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வந்து அசம்பிள் பண்ணிட்டா காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் அந்த கோயிலில் என்ன நடக்கணும்னு உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பிச்சா போதும். காலையில் உத்தரப்பிரதேசத்துலேருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரி, இன்னைக்கு ஸ்ரீரங்கம் கோயிலில் இதுதான் நடக்கணும், இன்னைக்கு தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சோழர் கட்டின தஞ்சை பெரிய கோயில் இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில முடிவுகளை எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுதான் நடக்கும். வைணவ கோயில்களுக்கு வைணவ தலைமை, சைவ கோயில்களுக்கு சைவ தலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சன்சத் போர்டுக்குள்ள ரெண்டு பிரிவுகளாக கொண்டு வந்து எல்லா கோயிலையும் அடக்கி நாம எப்படி சாமி கும்பிடணும், சமஸ்கிருதத்துல தான் கும்பிடணும், காலையில் எழுந்திரிச்சா வட இந்தியாவில் பண்ற மாதிரி இந்தந்த வேலையெல்லாம் பண்ணணும், இந்தந்த பார்ப்பனர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும், இப்படின்னு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க கோயில்களை சன்சத் போர்டு கீழே கொண்டு வர்றதுக்கான வேலையை செய்வதற்கான தீர்மானத்தை இந்த தர்ம சன்சத்தில் வந்து தீர்மானமாக இந்த பாராளுமன்ற சாமியார் பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் நமக்கு எடுத்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒன்று, மதுரா காசியில் மசூதிக்கு பதிலாக நீங்கள் கோயிலை கட்டுறதுக்கான வேலை திட்டத்தை முன்வைக்கிறீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மசூதிகள் நீங்கள் இடிக்க போறீங்களா? அது ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டை நீங்கள் காலி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மசூதியை வேணாலும் மாற்றி அமைக்கிறதுக்கான அதிகாரத்தை நீங்கள் பெற போறீங்க. அப்போ இந்தியாவில் பிஹெச்பி அமைப்பு சொல்லக்கூடிய முப்பத்தாறாயிரம் மசூதிகள், இது எல்லாத்தையும் நீங்கள் மாற்றி அமைக்க போறீங்களா? இது எல்லாத்தையும் ஆக்கிரமிக்க போறீங்களா? இந்த கேள்வி நமக்கு வருது. மூணாவது, சன்சத் போர்டு கீழே ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் ஒரு குறிப்பிட்ட வட இந்திய பார்ப்பன குழுக்களுக்கு கீழே மொத்தமாக நீங்கள் கொண்டு போக போறீங்களா? இது எல்லாம் இல்லாமல் இந்தியா முழுக்க பாரத்னு பேர் மாத்துறதுக்கான பிரச்சாரத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற பேர் எந்த வகையில இந்தியாவுக்கு உகந்ததா இல்லை அப்படிங்கிறத பத்தி நீங்க முடிவெடுக்க போறீங்களா? அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவை இவங்க சொல்ற மாதிரி அந்த வேத காலத்துக்கு திரும்புதல், ராமராஜ்யத்தை கொண்டு வரதல் அப்படிங்கிற பேர்ல முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய ஒரு குறிப்பிட்ட உயர்ஜாதி, அந்த உயர்ஜாதியினுடைய மடமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ், இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா மடத்தினுடைய அஜெண்டாவை அடுத்த இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு செயல்படுத்துறதுக்கான வேலை திட்டத்தை தான் இந்த குழு போட்டிருக்காங்க. இந்த தர்ம சன்சத் குழு அப்படிங்கிறது சாதாரண குழு கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்து பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசலாம் போட்டு முஸ்லிம்ஸ்களை இனப்படுகொலை செய்யணும்னு இவங்க பேசியிருக்காங்க. வெளிப்படையாகவே அந்த ஆடியோக்கள்லாம் வந்து இந்த அமைப்பு, இந்த பார்லிமெண்ட்டை சார்ந்த ஆட்களை கைது பண்ணி ஜெயிலெல்லாம் வச்சிருக்காங்க. அப்போ இந்தியாவில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்த்தாம இந்தியாவை மதத்தை நோக்கி பின்னோக்கி தள்ளுற வேலையை தான் இந்த குழு பண்ணுது. இந்த குழு வந்து தடை செய்யப்பட வேண்டிய ஒரு குழு. இப்போ அமெரிக்காக்காரன் அடுத்தடுத்த சேட்டலைட் விட்டுக்கிட்டு இருக்கான். ரஷ்யா புது டெக்னாலஜி கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. ஜெர்மனி புது விதமான ஆட்டோமொபைல்ஸை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் டாலருக்கு நிகராக இந்தியாவின் ரூபாய் மதிப்பு சரிஞ்சுக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க மிகப்பெரிய பணத்தை போட்டு தான் இந்தியாவில் மருத்துவத்துறையில பெரிய ஆராய்ச்சி பண்ண வேண்டிய சூழல் இருக்கு. கொரோனா மாதிரியான நெருக்கடி காலத்தில் நம்ம சொந்தமாக தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியல. அப்போ இந்தியா மக்களுடைய அடிப்படை தேவை இங்கு பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கு. வட இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லை, டாய்லெட் வசதி கிடையாது, கல்வி வசதி கிடையாது, வேலை வாய்ப்பே இல்லாமல் ட்ரெயின் ஏறி எல்லாரும் இங்கே வந்துட்டு இருக்காங்க. போதிய ட்ரெயின் வசதி இல்லை. மக்களுடைய அடிப்படை தேவைக்கான கட்டமைப்பு இல்லாத இந்த இந்தியாவில் இது மாதிரி பிளேஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் ரொம்ப முக்கியமா, வேலைவாய்ப்பு ரொம்ப முக்கியமா, சன்சத் போர்டு ரொம்ப முக்கியமா, மக்கள் பயணிக்கிறதுக்கு ரயில் ரொம்ப முக்கியமா, இந்தியாவினுடைய பேரை மாத்துறது முக்கியமா, இந்தியாவினுடைய உழைக்கிற கஷ்டப்படக்கூடிய மக்கள் தலையெழுத்தை மாத்துறது முக்கியமா அப்படிங்கிறத நாம தான் முடிவெடுக்கணும். இது மாதிரியான ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா குழுக்கள் தொடர்ச்சியாக மக்களை மதத்தை நோக்கி தள்ளிவிட்டு இந்த இந்தியாவினுடைய உண்மையான பிரச்சனை குறித்து அட்ரஸ் பண்ணாம இந்த மக்களை சாப்பாட்டுக்கும் பஞ்சத்துக்கும் ஓரமா தள்ளிட்டு மதவெறியை ஊட்டி கலவரத்துக்கு மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இதுல பெரும் பாதிப்பு உள்ளாகிறது இந்து மக்கள் தான். ஏன்னா இந்த இந்து மக்கள் தான் இந்த தர்ம சன்சத், இந்த பாஜக, இந்த ஆர்எஸ்எஸ் நம்பி தன் வாழ்க்கையை தொடர்ச்சியாக அழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அழிவிலிருந்து அவங்க தங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா இது மாதிரியான ஆர்எஸ்எஸ் குழுக்கள் குறிப்பாக கும்பமேளா மாதிரியான நிகழ்வுல என்ன முடிவுகள் எடுக்கிறாங்க, என்ன தீர்மானங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப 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 துல்லியமா பார்க்கணும். அப்படி பார்க்கல அப்படின்னா இது இந்தியாவுக்கே மிகப்பெரிய பின்னடைவா போய் முடிஞ்சிடும்.